அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹும்ம அல்லிம்னா மா ஜஹில்னா வதக்கிர்னா மா நுசீனா வவஃபிக்னா லிசாலிஹில் அஅமாலி யா ரப்பல் ஆலமீன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய இந்த தஃப்சீர் தொடர் வகுப்பிலே சூரத்துல் பக்கராவினுடைய விளக்கத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய வகுப்பிலே 148, 149, 150 ஆகிய வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா 148வது வசனத்தில் சொல்கிறான், வலிக்குல்லிம் விஜ்ஹத்துன் ஹுவ முவல்லீஹா ஃபஸ்தபிகுல் ஹைராத் ஐனமா தகூனு யஅதி பிகுமுல்லாஹு ஜமீஆ இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அதாவது ஒவ்வொரு மார்க்கத்தவருக்கும் ஒவ்வொரு மதத்தவருக்கும் ஒரு திசை உண்டு. அவரவர் அதன் பக்கம் முன்னோக்குபவர்களாக உள்ளனர். ஆகவே நல்லவற்றில் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்கிருந்த போதும் அல்லாஹ் உங்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து கொண்டு வருவான். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றின் மீதும் பேராற்றலுடையவனாக இருக்கிறான் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு மதத்தவருக்கும் ஒரு விஜிஹா இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த விஜிஹா என்கிற சொல்லை சிலர் திசை என்று தப்சீர் செய்கிறார்கள். ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா போன்ற அறிஞர்கள் அவர்களுடைய மின்ஹாஜ் வழி போக்கு என்று சொல்லி அவர்கள் தப்சீர் செய்கிறார்கள். இந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு போக்கு உள்ளது. அதாவது ஒவ்வொரு மதத்தவருக்கும் ஒரு வழிமுறை ஒன்று உள்ளது. அந்த வழிமுறையில் அவர்கள் செல்லுவார்கள். அதே நேரத்தில் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை பார்த்து சொல்லுகிறான், ஃபஸ்தபிகுல் ஹைராத், அவரவர் அவரவருடைய போக்கில் போகட்டும், நீங்கள் நல்ல விஷயங்களில் முந்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதாவது நாம் மற்றவர்களை பார்த்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவரவருடைய விருப்பப்படி அவரவர்கள் செயற்படட்டும். ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், அல் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிற, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லுகிற நல்ல விஷயங்களில் ஒருவருக்கொருவர் நீங்கள் முந்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்திற்கு பிறகு ஒருவருக்கு மௌத் இருக்கிறது, அதற்கு பிறகு உலகம் அழிக்கப்பட்ட பிறகு எல்லோரும் எழுப்பப்படுவார்கள். அப்படியான நேரத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் எல்லோரையும் ஒன்று சேர்த்து அல்லாஹு தாலா கொண்டு வந்து விடுவான். அதற்கு அல்லாஹ் பேராற்றல் உள்ளவனாக இருக்கிறான். இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். இந்த அலா குல்லி ஷையின் கதீர் என்கிற இந்த வாசகம் குர்ஆனில் சுமார் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் வந்திருப்பதை நாம் காண முடிகிறது. இப்போ அல்லாஹுடைய திருநாமங்களிலே கதீர் என்பதும் ஒன்றாகும். இந்த கதீர் என்கிற திருநாமம், அதுபோல காதிர், முக்ததிர் என்கிற பெயர்களும் இதே கருத்தை கிட்டத்தட்ட தரக்கூடிய பெயர்களாகும். பேராற்றலுடையவன், சக்தி மிக்கவன் என்பது இதனுடைய அர்த்தமாகும். இப்போ அல்லாஹு தாலா எல்லோரையும் எழுப்பி மஹ்ஷரிலே அரசாத்துல் கியாமாவிலே ஒன்று சேர்ப்பதற்கு சக்தி உள்ளவன் என்பதை அல்லாஹு தாலா இங்கே நமக்கு நினைவுபடுத்துகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலே இந்த உலக வாழ்வில் ஒரு முஃமின் நன்மையான விஷயங்களில் போட்டி போடுகிறவனாகவும் முந்தி அந்த நன்மையை பெற்றுக்கொள்வதற்காக முயற்சி செய்கிறவனாகவும் இருக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆனில் பல இடங்களிலே அல்லாஹு தஆலா வலியுறுத்தியிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல சஹாபாக்களும் நன்மையான விஷயங்களில் அவர்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போடக்கூடியவர்களாகவும் முந்தக்கூடியவர்களாகவுமே இருந்திருக்கிறார்கள். இந்த இடம் ஒவ்வொரு முஃமினும் மிக அவதானமாக சிந்திக்க வேண்டிய ஒரு இடமாகும். நாம் வாழக்கூடிய இந்த காலத்தில் ஃபித்னாக்கள், ஜாஹிலியத்துகள் எல்லாம் வெளிப்பட்டு அதிகமாக உலக மோகம் மக்களுடைய உள்ளங்களை ஆக்கிரமித்திருப்பதனால் மக்கள் கூடுதலாக துனியாவுடைய விஷயத்தில், உலக விஷயத்தில் தான் போட்டி போடுகிறார்கள். அவர் வீடு வாங்கினால் நானும் வீடு வாங்க வேண்டும், அவர் வாகனம் வாங்கினால் நானும் வாகனம் வாங்க வேண்டும், அவரிடத்தில் அது இருக்கிறது எனவே என்னிடத்திலும் அது வர வேண்டும், அவருடைய பிள்ளை டாக்டருக்கு படிக்கிறார் எனவே என்னுடைய பிள்ளையும் டாக்டருக்கு படிக்க வேண்டும். இப்படியாக உலக விஷயங்களில் தான் நம் மத்தியிலே போட்டிகள் அதிகரித்து காணப்படுகின்றன. இந்த நேரத்தில் மறுமையோடு தொடர்பாக நன்மையான விஷயங்களில் போட்டி போடுவதுதான் நம்முடைய வாழ்க்கையின் லட்சியம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் கவனத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவேதான் அல்லாஹு தாலா சொல்கிறான், ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய வழிமுறைகள் இருக்கின்றன. அந்த வழிமுறைகளில் அவரவர் செல்வார்கள். நீங்கள் அதை கண்டுகொள்ள வேண்டிய அவசியமில்லை, அதை அலட்டிக்கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை. நீங்கள் நன்மையான விஷயங்களில் முந்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் மூத்தானால் எங்கிருந்தாலும் உங்கள் எல்லோரையும் அல்லாஹு தாலா ஒன்று சேர்ப்பான். அதற்கு ஆற்றல் உள்ளவனாக அல்லாஹு தாலா இருக்கிறான்.
149வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வமின் ஹைது ஹரஜ்த ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ர அல் மஸ்ஜிதில் ஹராம் வ இன்னஹு லல் ஹக்கு மின் ரப்பிக் வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன். நபியே, நீ எங்கிருந்து புறப்பட்டு சென்றாலும் தொழுகையின் நேரம் வரும்போது உமது முகத்தை மஸ்ஜிதுல் ஹராம் நோக்கி நீ திருப்புவீராக. ஏனெனில் இது உமது இரட்சகனிடமிருந்து வந்த உண்மையாகும். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் கவனிக்காதவனாக இல்லை என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான். அதாவது இந்த வசனத்தில் இரண்டாவது தடவையாக காபத்துல்லாவை நாம் முன்னோக்க வேண்டும், அல் மஸ்ஜிதுல் ஹராமை நாம் முன்னோக்கித்தான் தொழ வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா வலியுறுத்துகிறார். இந்த பைத்துல் முகத்தஸிலிருந்து காபத்துல்லா கிப்லாவாக மாற்றப்பட்ட போது நாம் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போல யூதர்களும் அதே போல முஷ்ரிக்குகளில் சிலரும் முனாஃபிக்குகளும் இந்த விஷயத்திலே பெரிய குழப்பத்தை உண்டு பண்ண வந்தார்கள். முஸ்லிம்களிடத்திலே சந்தேகங்களையும் அவர்கள் மத்தியிலே பிரச்சினைகளையும் உண்டு பண்ணுவதற்கு விளைந்தார்கள். இப்போ அல்லாஹு தாலா இந்த நேரத்தில் தான் சொல்லுகிறான், நீங்கள் தொழுகைக்காக எங்கு நீங்கள் எங்கிருந்தாலும் தொழுகைக்காக வேண்டி வந்தால் அல் மஸ்ஜிதுல் ஹராம் அதை நோக்கித்தான் நீங்கள் தொழ வேண்டும். ஏனென்றால் அல் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழ வேண்டும் என்கிற கட்டளை அல்லாஹுடமிருந்து வந்தது. இதுதான் சத்தியம். ஏற்கனவே பைத்துல் முகத்தஸை நோக்கி நீங்கள் தொழுதது என்பதும் அல்லாஹுடைய கட்டளையின் அடிப்படையில் தான் இடம்பெற்றது. இப்போது இது மாற்றப்பட்டு விட்டது. எனவே நீங்கள் இது அல்லாஹுடமிருந்து வந்த கட்டளை என்பதை ஏற்று புரிந்து நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும், அதாவது பொதுவாக அல்லாஹு தஆலா இங்கே சொல்லுகிறான், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் பார்த்து அல்லாஹ் பராமுகமாக பொடுபோக்காக இருக்கிறான் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. உண்மையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதுவும் நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்துகிற, நம்முடைய உலக வாழ்க்கையை சீர் செய்கிற, நெறிப்படுத்துகிற ஒரு வசனமாக காணப்படுகிறது. நாம் சில நேரங்களில் செய்யக்கூடிய அநியாயங்கள், பாவங்கள் அவற்றுக்கு உடனடியான முடிவுகளோ விளைவுகளோ வராமல் இருப்பதை காணலாம். இதனுடைய அர்த்தம் அல்லாஹ் நம்மை கண்டுகொள்ளாமல் இருக்கிறான் என்பதல்ல. அல்லாஹு தஆலா எல்லாவற்றையும் மிக நுணுக்கமாக அவதானிக்கக்கூடியவனாகவே இருந்து கொண்டிருக்கிறான். எனவே அல்லாஹு தஆலா பொடுபோக்காக இருக்கிறான், பராமுகமாக இருக்கிறான் என்கிற சிந்தனை நிச்சயமாக ஒரு மூமினுடைய உள்ளத்தில் கடுகளவும் வந்துவிடக்கூடாது. அது நாம் பாவம் செய்கிற போதும் சரி, நாம் ஒருவருக்கு அநியாயம் இழைக்கிற போதும் சரி, அல்லது அடுத்தவர்கள் நமக்கு அநியாயம் இழைக்கிற போதும் சரி, அல்லாஹு தஆலா அதற்குரிய விளைவை, முடிவுகளை பிற்படுத்துகிறான் என்று சொன்னால் அதிலே ஒரு ஹிக்மத் இருக்கும். அப்படி இல்லாமல் அல்லாஹ் பராமுகமாக இருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வாக அவன் இருப்பதற்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும். அல்லாஹ் என்பவன் சர்வ வல்லமையும் கொண்டவன், முழு ஆற்றலும் கொண்டவன். இந்த பிரபஞ்சமே அல்லாஹுக்குத்தான் சொந்தம். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமே அல்லாஹுக்குத்தான் சொந்தம். அப்படியான அல்லாஹு தஆலா சமீஆக எல்லாவற்றையும் கேட்பவனாக, பசீராக எல்லாவற்றையும் பார்ப்பவனாக, கதீராக எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உள்ளவனாக, அலீமாக எல்லாவற்றையும் அறிந்தவனாக, இப்படி அவன் இருக்கிற போது நிச்சயமாக அல்லாஹு தஆலா எந்த ஒரு விஷயத்திலும் நாம் செய்பவற்றை பார்த்து பொடுபோக்காக இருக்க மாட்டான் என்கிற அந்த உறுதியான நம்பிக்கை நம்முடைய உள்ளங்களில் இருந்தால் நாம் பாவங்கள் செய்ய பயப்படுவோம், நாம் மற்றவர்களுக்கு அநீதி இழைக்க பயப்படுவோம். அது நம்முடைய பெற்றோராக இருக்கலாம், நம்முடைய உடன்பிறப்புகளாக இருக்கலாம், நம்முடைய பிள்ளைகளாக இருக்கலாம், நம்மிடத்தில் வேலை செய்கிறவர்களாக இருக்கலாம், நம்மோடு ஒன்றாக சமுதாய பணிகளில் ஈடுபடுகிறவர்களாக இருக்கலாம், அல்லது நாம் கொடுக்கல் வாங்கல்கள் வைக்கக்கூடிய சக மனிதர்களாக இருக்கலாம், அல்லது ஏனைய மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்களுடைய விஷயத்தில் நாம் நடப்பதை அல்லாஹ் பார்க்காமல் கண்டுகொள்ளாமல் இருக்கிறான் என்று நாம் நினைக்க மாட்டோம். அல்லாஹ் கவனமாக பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் பிற்படுத்துகிறான் என்றால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது என்கிற அந்த நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். அதே போலதான் நமக்கு அநீதி இழைக்கப்படும். நமக்கு அநீதி இழைக்கப்படுகிற நேரங்களிலும் அன்புள்ள சகோதர சகோதரிகளை நாம் விரக்தி அடைந்து விடக்கூடாது. இப்போ நமக்கு ஒருவன் அநீதி இழைக்கிறான், நம்முடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவன் இழைக்கிறான், நம்முடைய குடும்பத்தைச் சேர்ந்தவன் இழைக்கிறான், அல்லது நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரன் அநீதி இழைக்கிறான், அல்லது ஏனைய சமுதாயங்களைச் சேர்ந்த ஒருவன் நமக்கு அநீதி இழைக்கிறான், அநீதியின் உச்சகட்டத்துக்கே செல்கிறான். உதாரணமாக பலஸ்தீனத்தில் இந்த யூதர்கள் இழைப்பது போன்ற அநீதியாக கூட இருக்கலாம். இவற்றை நாம் கண்டு கோபப்படுகிறோம், கவலைப்படுகிறோம், விரக்தி வந்துவிடக்கூடாது. அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். நிச்சயமாக அல்லாஹு தாலா அதற்கு ஒரு முடிவு தருவான். அல்லாஹு தாலா கைவிட மாட்டான். வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன். அதே போல் அல்லாஹு தாலா வேறொரு இடத்துல சொல்றான், வலா தஹ்சபன் அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். அநியாயக்காரர்கள் செய்வதையெல்லாம் பார்த்து கொண்டு அல்லாஹ் கவனிக்காமல் பொடுபோக்காக இருக்கிறான் என்று நபியை நினைக்கவே வேண்டாம். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் பொடுபோக்காக இல்லை. அல்லாஹ் பிற்படுத்துகிறான் என்றால் அதில் ஒரு ஹிக்மத் இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா இங்கே நமக்கு சுட்டி காட்டுகிறான். 150வது வசனம். இதிலே அல்லாஹு தாலா சொல்லும்போது, வமின் ஹைது ஹரஜ்த ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ர அல் மஸ்ஜிதில் ஹராம் வஹைதுமா குன்தும் ஃபவல்லு வுஜூஹக்கும் ஷத்ரா லிஅல்லா யகூன லின்னாசி அலைக்கும் ஹுஜ்ஜத்துன் இல்லல்லதீன ஸலமு மின்ஹும் ஃபலா தக்ஷௌஹும் வக்ஷௌனி வலிஉத்திம்ம நிஅமதி அலைக்கும் வலஅல்லக்கும் தஹ்ததூன். நபியே, நீங்கள் எங்கிருந்து புறப்பட்டு சென்றாலும் தொழுகையின் போது உங்களது முகத்தை மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி திருப்புங்கள். மனிதர்களில் அநியாயம் செய்வோரை தவிர மற்றவர்களுக்கு உங்களுக்கு எதிரான எந்த ஆதாரமும் இல்லாமல் இருப்பதற்காக நீங்களும் எங்கிருந்தாலும் அதன் திசையின் பால் உங்கள் முகங்களை திருப்புங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். மேலும் என்னுடைய நிஅமத்தை, அருளை உங்கள் மீது நான் பூர்ணப்படுத்துவதற்காகவும் நீங்கள் நேர்வழி பெறுவதற்காகவும் அவர்களுக்கு அஞ்சாது எனக்கே அஞ்சுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த வசனத்தில் மூன்றாவது தடவையாக காபத்துல்லாவை நோக்கி தொழுவதை அல்லாஹு தாலா வலியுறுத்துகிறார். இப்போ தொடர்ச்சியாக அல்லாஹு தாலா காபத்துல்லாவை நோக்கி தொழ வேண்டும் என்பதை வலியுறுத்துவதிலிருந்து இது தொடர்பாக பெரிய ஒரு சர்ச்சை அன்று காணப்பட்டிருக்கிறது. அதாவது மதீனாவிலே யூதர்களால் இப்படி ஒரு பெரிய சர்ச்சை, யூதர்களால் மட்டுமல்ல சில முனாஃபிக்குகளாலும் சில முஷ்ரிக்குகளாலும் பெரிய ஒரு சர்ச்சை இந்த கிபிலா மாற்றப்பட்ட விஷயத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் அல்லாஹு தஆலா இந்த காபத்துல்லாவை நோக்கி நாம் தொழ வேண்டும் என்பதை திரும்ப திரும்ப இந்த வசனங்களிலே அல்லாஹு தஆலா வலியுறுத்துகிறான். இப்போ பொதுவாக நபிக்கு வலியுறுத்திவிட்டு அடுத்தது மூமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், இவர்கள் உங்களுக்கு எதிராக நாளை மறுமையிலே வந்து நிற்கக்கூடாது. ஒரு எங்களுக்கு சொல்லப்படவில்லை, எங்களுக்கு எந்த ஆதாரங்களும் வரவில்லை என்று நமக்கு எதிராக மறுமையிலே வந்து நின்று விடக்கூடாது என்பதற்காகவும் நீங்கள் பயப்படாமல் காபத்துல்லாவை நோக்கி தொழுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, வலா தஹ்ஷௌஹும் வஹ்ஷௌனி, நீங்கள் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், யூதர்களுக்கோ அல்லது ஏனையவர்களுக்கோ நீங்கள் பயப்பட வேண்டாம், என்னையே நீங்கள் பயப்படுங்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஹஷ்யா என்கிற சொல் இறையச்சத்தை குறிக்கிற ஒரு சொல்லாகும், அல்லாஹ்வை அஞ்சுவது. இதே கருத்தை தரக்கூடிய ஒரு சொல் தான் ஹவுஃப் என்கிற ஒரு சொல் இருக்கிறது. பலா தஹாஃபூஹும் வஹாஃபூனி என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். அதுவும் பயப்படுவது என்பதை குறிக்கும். அதே போல ரஹ்பா என்கிற ஒரு சொல்லும் இருக்கிறது. ரஹ்பா, ஈயாய ஃபர்ஹபூன் வ ஈயாய ஃபர்ஹபூன். இந்த ஹஷ்யா, ஹவுஃப், ரஹ்பா இந்த மூன்று சொற்களும் அல்லாஹ்வை பயப்படுவதை வலியுறுத்தக்கூடிய சொற்களாகும். அல்லாஹ்வை பயப்படுவது என்பது நம்முடைய உள்ளத்தால் நாம் செய்ய வேண்டிய ஒரு அமலாகும். உண்மையிலே இது அகீதாவோடு தொடர்பான ஒரு அம்சமாகும். எப்படி அல்லாஹுவை நாம் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட அதிகமாக நேசிப்பது நம்முடைய கடமையோ, அதே போலதான் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட அதிகமாக அல்லாஹுவை பயப்படுவது நம்முடைய கடமையாகும்.
இந்த அல்லாஹுவை நாம் பயப்படக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்றால் அல்லாஹுவை பற்றிய சரியான புரிதல் நமக்கு வர வேண்டும். அல்லாஹுவை நேசிப்பதற்கும் அல்லாஹுவை பற்றிய சரியான புரிதல் வேண்டும். அல்லாஹுவை பயப்படுவதற்கும் அல்லாஹுவை பற்றிய சரியான புரிதல் வேண்டும். அல்லாஹுவை சரியாக புரிய வேண்டுமென்றால் அல்லாஹுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா என்கிற அழகிய திருநாமங்களை நாம் பொருளுணர்ந்து சரியாக படிக்க வேண்டும். அதே போல அல்லாஹு தஆலாவுடைய ஒவ்வொரு பேருக்குள்ளும் ஒரு சிஃபத் இருக்கிறது, அல்லாஹுடைய ஒரு தன்மை இருக்கிறது. அந்த தன்மைகளையும் நாம் விளங்கிக் கொள்ள முயற்சிய வேண்டும். இது அல்லாத இன்னும் பல சிஃபத்துகள், அல்லாஹுடைய செயலோடு சம்பந்தமான சிஃபத்துகள், அல்லாஹுடைய அந்த யதார்த்தமான நிலையோடு அல்லாஹுடைய தாத்தோடு தொடர்பான சிஃபத்துகள் என்று நிறைய சிஃபத்துகள் இருக்கின்றன. அந்த சிஃபத்துகளையும் படிக்க வேண்டும். அதுபோல அல்லாஹுடைய படைப்புகளை நாம் மிக நுணுக்கமாக பார்க்க வேண்டும். அல்லாஹுடைய படைப்புகள் எவ்வளவு நுணுக்கமாக படைக்கப்பட்டிருக்கின்றன என்பதையெல்லாம் பார்க்கிற போது அல்லாஹுவை பற்றிய புரிதல் நமக்கு உண்டாகும். இப்படி அல்லாஹுவை சரியாக புரிய ஆரம்பித்து விட்டால் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் நிச்சயமாக அல்லாஹுவை அதிகமாக நேசிப்போம். அதே போல அல்லாஹுவை அதிகமாக பயப்படுவோம். இறுதியிலே அல்லாஹு தாலா சொல்கிறான், வலி உத்திம்ம நிஅமதி அலைக்கும், அதாவது இந்தந்த மஸ்ஜிதுல் ஹராம் கஅபத்துல்லாவை நோக்கி நீங்கள் தொழ வேண்டும் என்கிற இந்த கட்டளையில் முதலாவது இகாமத்துல் ஹுஜ்ஜா இருக்கிறது. அதாவது மற்றவர்களுக்கு அது ஒரு ஆதாரமாக அமையும். இரண்டாவதாக அல்லாஹுடைய நிஅமத்தை உங்களுக்கு பூரணப்படுத்துவது என்கிற ஒரு நிலை இருக்கிறது. மூன்றாவதாக இதன் மூலம் உங்களுக்கு நேர்வழி கிடைக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த வசனங்கள் முஸ்லிம்களுக்குரிய கிப்லா கஅபத்துல்லா தான் என்பதை மிக அழுத்தமாக சொல்லுகிற வசனங்களாக காணப்படுகின்றன. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் தொழுகையிலே கிப்லாவை முன்னோக்குவது அவருக்கு ஷர்த்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது. கிப்லாவை இஸ்திக்பாலுல் கிப்லா, கிப்லாவை முன்னோக்குவது என்பது ஷர்த்தாகும். கிப்லாவை முன்னோக்க தவறினால் தொழுகை பாத்திலாகிவிடும். ஆனால் கிப்லாவை முன்னோக்குகிற விஷயத்தில் சிலருக்கு விதிவிலக்கு இருக்கிறது. உதாரணமாக ஒருவர் நோயாளியாக இருக்கிறார், அவரால் கிப்லாவை முன்னோக்க முடியாத ஒரு சூழ்நிலை. நம்ம உதாரணமாக ஒரு ஐசியூவிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஒரு பேஷண்டை சொல்லலாம். அவர் ஐசியூவிலே அனுமதிக்கப்பட்டு அவருக்கு அந்த பரிசோதனைக்காக வேண்டி கருவிகள் பொருத்தப்பட்டு அவர் மிக முக்கியமான அவதானத்தில் இருக்கிற போது அவரால் சில நேரம் அவர் படுக்க வைக்கப்பட்டிருக்கிற அந்த முறையில் கிப்லாவை முன்னோக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். இந்த நேரத்தில் அவர் மீது குற்றமில்லை. அவர் எதிர் நோக்கி இருக்கிற அந்த திசையை நோக்கி அவர் தொழலாம், கண்ணாலோ அல்லது சாடை செய்தோ அவர் தொழுது கொள்ளலாம், அவர் மீது குற்றமில்லை. அதே போல ஒரு யுத்த களம், அந்த யுத்த களத்திலே ஒரு பாதுகாப்பில்லாத சூழல், ஒரு பயமான சுச்சுவேஷன் என்றால் அதிலும் இவ்வாறான சூழ்நிலை வரும். ஏனென்றால் அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்தை நமக்கு இலகுவாக்கி இருக்கிறான். வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ், இந்த மார்க்கத்தில் சங்கடம் இல்லை என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். வத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், உங்களுடைய சக்திக்குட்பட்டவரை அல்லாஹுவை தக்வா செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா, ஒரு ஆத்மாவை அதன் சக்திக்கு மீறி அல்லாஹ் கஷ்டப்படுத்துவதில்லை என்று சொல்கிறான். எனவே இந்த பொதுவான விதிகளின் அடிப்படையில் இப்படியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவர் கிபிலா அல்லாத ஒரு திசையை நோக்கி தொழுவதிலே அவர் மீது குற்றமில்லை, அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போல் சுன்னத்தான தொழுகைகளை பிரயாணத்தில் தொழும்போது நாம் காபத்துல்லாவை நோக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. பிரயாணத்தில் இப்போ வாகனத்திலே, ஃப்ளைட்டிலே இவ்வாறு நாம் செல்லுகிற போது அதில் இருந்த நிலையில் நாம் சுன்னத் தொழுகைகளை நிறைவேற்றலாம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்திருக்கிறார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையில் நாம் காபத்துல்லாவை முன்னோக்கி தொழ வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, காபாவுக்கு அண்மையாக நின்று தொழக்கூடியவர்களை பொறுத்தவரையில் எக்ஸாக்டாக அவர்கள் காபாவை நோக்கியே தொழ வேண்டும். காபா தெரிகிற தூரம் வரைக்கும் உள்ளவர்கள் காபாவை நோக்கியே தொழ வேண்டும், இது ஷர்த்தாகும். அதே நேரத்தில் ஒருவர் தூரத்தில் இருக்கிறார், காபா எக்ஸாக்டாக அவருடைய கண்ணுக்கு தெரியவில்லை என்றால் காபா இருக்கிற திசையை நோக்கி அவர் தொழ வேண்டும். இப்போ தூர இடங்களிலே, வெளிநாடுகளிலே, மக்கா அல்லாத தூர பிரதேசங்களிலே இருக்கிற ஒருவரை பொறுத்தவரையில் அவர் சரியான முறையில் காபா அமைந்திருக்கிற அந்த திசையை நோக்குவதற்கான முயற்சியிலே ஈடுபட வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய உலமாக்களும் அந்த திசைகள் பற்றிய அறிவுள்ளவர்களும் சேர்ந்து இந்த கொம்பாசுகளும் வைத்து நமக்கு பள்ளிகள் காபத்துல்லா அமைந்திருக்கிற திசையை நோக்கி ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நமக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை. வீடுகளில் தொழக்கூடிய பெண்களை பொறுத்தவரையிலும் அந்த பள்ளிகளையும் பேஸ் பண்ணி அவர்களிடம் இருக்கக்கூடிய திசை காட்டிகளையும் அவர்கள் பயன்படுத்தி, இன்றைக்கு ஃபோனிலெல்லாம் நிறைய அப்புகள் வந்திருக்கின்றன, அவற்றை அவர்கள் பயன்படுத்தி கிப்லாவுடைய திசையை அவர்கள் கண்டுபிடித்து தொழுவார்கள். சில நேரங்களில் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, நாம் ஒரு பிரயாணத்தில் இருக்கிறோம், நம்மிடத்திலே மொபைலிலே சார்ஜ் இல்லை, திசையை கண்டுபிடிக்கக்கூடிய வசதிகளும் இல்லை என்றால் நாம் மேக்சிமம் பகல் வேளையாக இருந்தால் சூரியனை வைத்து, இரவு வேளையாக வைத்து இருந்தால் சந்திரன் நட்சத்திரங்களை வைத்து ஏதோ ஒரு முறையில் நாம் கிபிலாவை மற்றவர்களிடம் கேட்டு கிபிலா திசையை, காபத்துல்லா அமைந்திருக்கிற அந்த திசையை அறிவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். சும்மா ஜஸ்ட் லைக் that போன உடனே சும்மா தக்பீரா கட்டி நினைச்ச திசையில் தொழக்கூடாது. இதுதான் கிபிலா திசையாக இருக்கும் என்று நாம் ஒரு முடிவுக்கு வருகிற அளவுக்கு முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்துவிட்டு நாம் தொழுகிறோம் என்றால் நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் இன்ஷா அல்லாஹ். நம்ம தொழுது கொண்டிருக்கும் போது இப்போ சில நேரங்களில் நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும். எங்கேயாவது ஒரு வீட்டில் போய் தொழுவோம், அல்லது ஒரு ஹோட்டலிலே போய் தொழுவோம். தொழுது கொண்டிருக்கும் போது நம்முடைய நண்பர்கள் வந்து இது அல்ல கிபிலா திசை என்று சொல்வார்கள். அந்த நேரத்தில் நாம் அவர்கள் காட்டக்கூடிய கிபிலா திசைக்கு திரும்பினால் போதுமானது. நம்ம திரும்ப தொழுகையை விட்டு விட்டு ஃபஸ்ட்டுக்கு இருந்து தொழ வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ நமக்கு தொழுது கொண்டிருக்கும் போது இடையிலே கிபிலா திசை, சரியான கிபிலா திசை நமக்கு அடையாளப்படுத்தப்பட்டால் நாம் அல்ஹம்துலில்லாஹ் தொழுகையில் எந்த இடத்தில் நிற்கிறோமோ அந்த இடத்திலிருந்து காபத்துல்லாவை நோக்கி தொழ ஆரம்பித்து தொழுகை கம்ப்ளீட் பண்ண வேண்டியதுதான். எந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மதீனாவில் மஸ்ஜித் நபவியிலே வைத்து காபத்துல்லாவை நோக்கி தொழ வேண்டும் என்கிற செய்தி வருகிறது. அங்கே தொழுத ஒரு சஹாபி மஸ்ஜிதுல் கிபிலத்தேன் என்று இப்போது இருக்கிற அந்த இரண்டு கிபிலாக்களை உடைய பள்ளி என்கிற அந்த பள்ளிவாசலுக்கு செல்கிறார். சென்ற பிறகு அவர் பார்த்தால் அங்குள்ள மக்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர் போய் சொன்ன பிறகு அந்த மக்கள் காபத்துல்லாவை நோக்கி அதே தொழுது கொண்டிருந்த அந்த தொழுகையிலே திரும்புகிறார்கள். அதனால்தான் அந்த பள்ளிக்கு இரண்டு கிபிலாக்களை உடைய பள்ளி என்று சொல்லப்படுகிறது. இதை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். எனவே தொழுது கொண்டிருக்கும் போது நம்ம இஜ்திஹாத் செய்து தொழுகிறோம். தொழுது கொண்டிருக்கும் போது நாம் நோக்கி தொழக்கூடிய திசை காபத்துல்லாவினுடைய திசை அல்ல என்பது நமக்கு சுட்டி காட்டப்பட்டால் அப்படி தொழுகையில் இருந்தபடியே நாம் காபத்துல்லா திசையை நோக்கி திரும்பி தொழுகையை கண்டினியூ பண்ண வேண்டியதுதான். அதற்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த குற்றமும் கிடையாது. அதே நேரத்தில் நாம் ஒரு கெஸிங்கில் ஒரு முயற்சி செய்து நம்முடைய சக்திக்குட்பட்டவரை முயற்சி செய்து ஒரு திசையை இதுதான் காபத்துல்லா அமைந்திருக்கிற திசை என்று முடிவெடுத்து நாம் தொழுகிறோம். தொழுது முடிந்த பிறகு நமக்கு தெரிகிறது அது காபாவினுடைய திசை அல்ல என்று. இந்த நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் தொழுகையை திருப்பி தொழ வேண்டுமா என்று கேட்டால் இல்லை. நாம் அந்த தொழுகையை திரும்ப தொழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இது அறியாமையினால் நடந்த ஒரு விஷயமாகும். ஒரு விஷயம் அறியாமையினால் நடந்துவிட்டால் அதை அல்லாஹு தாலா குற்றம் பிடிப்பதில்லை என்பது பொதுவான விதியாகும். அதே நேரத்தில் குபாவிலே கிபிலா காபாவை நோக்கி மாற்றப்பட்ட பிறகு, காபத்துல்லாவை நோக்கி கிபிலா மாற்றப்பட்ட பிறகு குபாவிலே தொழுதவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதிருக்கிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகையை மீட்டி தொழுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லவில்லை. எனவே நாம் இவ்வாறு இஜ்திஹாத் செய்து, அதாவது இந்த திசையை கண்டுபிடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு ஒரு திசை இதுதான் காபத்துல்லாவுடைய திசையாக இருக்கும் என்று நினைத்து அந்த திசையை நோக்கி தொழுது விட்டு சலாம் கொடுத்து முடித்த பிறகு நம்ம அறிகிறோம் இது திசை அல்ல, இது நம்ம பிழையான திசையை நோக்கி தொழுது விட்டோம் என்றால் நம் மீது குற்றமில்லை, நம்முடைய தொழுகையை அல்லாஹு தஆலா அங்கீகரிப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனங்கள் நமக்கு தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் சரியான முறையில் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.